சரி, நீ முஸ்லீமாக போகணும், முஸ்லீமாக போய்க்கோ, யார் உன்னை வேணாம் தடுக்கிறதுங்க, யார் இந்து மதத்தில் யாராவது உன்னை தடுக்கிறாங்களா, நீ போவாதீங்க ஐயா போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் தொலைன்றோம். உனக்கு என்னுடைய மதம் பிடிக்கலன்னா ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா கோயிலுக்கு கோயிலாக போயிட்டுருக்காங்க, அவங்கள நிப்பாட்டு, போகாதம்மா. சுயமரியாதை கற்றுக் கொடுத்தது திமுக கழகம் அப்படிம்பானுங்க. திமுக இருக்க ஒரு இந்துக்கு ஒருத்தனுக்கும் சுயமரியாதையே கிடையாது. தமிழகத்தின் தூ முதல்வர் ஒரு இதில் பேசும்போது சொல்லியிருக்காரு, பிறைக்கொடி பறக்கும் இடங்கள்லாம், பிறைக்கொடினா அந்த பச்சை கலரில் பிறை போட்டு நட்சத்திரம் போட்டு பறக்கும் முஸ்லீம்கள் கொடி, பாகிஸ்தான் கொடியிலையும் பிறை இருக்கும், இவன் தாலிபான் வச்சிருக்க கொடியிலையும் பிறை இருக்கும். இவர் என்ன சொல்கிறாரு, பிறை கொடி பறக்கும் இடத்திலெல்லாம் திமுக கொடி பறக்கும் அப்படின்றாரு. தமிழகத்தில் பிறை கொடி பறக்கும் இடமெல்லாம் திமுக கொடி பறக்கும். பிறை கொடி எங்கெல்லாம் பறக்கும் நமக்கு தெரியும், ஏற்கனவே தெரியும். இந்த கிறிஸ்மஸ் டைமில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களை ஏற்றுக்க, பெரும்பாலான கிறிஸ்தவர்களை ஏற்றுக்க மாட்டாங்க அந்த பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர்களை. அந்த கூட்டத்தில் போய் இவர் பேசினார், நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் என்பதில் மீண்டும் மீண்டும் சொல்வதில் பெருமை அடைகின்றேன், இதனால் வந்து பலருக்கு வயிறு எரியும் அப்படின்னு வேறு பேசியிருந்தார். இப்போ முஸ்லீம்கள் என்ன சொல்கிறாரு, நான் வந்து முத முதல்ல அந்த சிஏ சட்டத்தை கிழித்து அதை வந்து முதல்ல நான் அரசியலுக்கு வந்தோன்னே பண்ணதை வந்து பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு அரசியல் சட்டத்தை வந்து கிழிச்சதை வந்து பெருமையாக நினைக்கிறார் இவர். அது எதுக்காக சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிங்கியா இருக்கும்போது ரோஹிங்கியா முஸ்லீம்லேருந்து உள்ளே வர்றாங்க, வங்காளதேச முஸ்லீம்கள் உள்ளே வர்றாங்க, பாகிஸ்தான் முஸ்லீம்கள் உள்ளே வர்றாங்க, ஊடுருவல்காரர்கள் உள்ளே வந்து இருப்பவர்களுடைய இது இப்போ ஒரு மற்ற வே வேறு நாட்டு ஊடுருவல்காரர் உள்ளே வந்து என்ன ஆகும், நமக்குள்ள சொத்துல அவன் பங்கு போடுறான், நமக்குள்ள ரேஷன் அரிசியில் அவன் பங்கு போடுறான், நம்முடைய சலுகைகளில் அவன் பங்கு போடுறான். இங்குள்ள சாலைகளும் சரி, இங்குள்ள மின்சார வசதிகளும் சரி, இங்குள்ள தொடர்வண்டி வசதிகளும் சரி, எல்லா வசதிகளும் இந்தியர்களுக்காக செய்யப்பட்டுள்ளதை தவிர இந்த மாதிரி ஊடுருவி வந்து திருட்டுத்தனமாக உள்ளே வந்தவங்களுக்கு கிடையாது. இவர் வந்து அதுக்கு அவங்களுக்கு ஆதரவாக அந்த சிஏ சட்டத்தை வந்து கிழிச்சி போட்டேன்னு வேறு பெருமையாக வேறு பேசிக்கிறார் அந்த கூட்டத்தில் போயிட்டு. அடுத்து வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இந்த பிறை கொடி பறக்கணும்னா திமுக கொடி பறக்கும். இது கிறிஸ்தவ கூட்டத்துக்கு போனால் வந்து நான் ஒரு கிறிஸ்தவன் இதில் வந்து மகிழ்ச்சி அடைகின்றேன். அப்புறம் இந்த இது விநாயகரோட வந்து இது வந்து வெறும் களிமண். அப்போ இவரோட நோக்கம் பாருங்கள், கிறிஸ்தவ மதத்தை வந்து பெருமைப்படுத்துறது, முஸ்லீம் மதத்தை பெருமைப்படுத்துறது. நீ முஸ்லீம் ஒன்று கிறிஸ்தவ, நான் கிறிஸ் கிறிஸ்தவன் பெருமை ஞானஸ்தானம் பண்ணிட்டு கிறிஸ்தவனாக போயிரு, இங்கே உட்காந்து எதுக்கு உட்காந்து இந்துக்களோட சலுகையை நீ ஏன் சுரண்டிட்டு இருக்க? சரி, நீ முஸ்லீமாக போகணும், முஸ்லீமாக போய்க்கோ, யார் உன்னை வேணாம் தடுக்கிறதுங்க, யார் இந்து மதத்தில் யாராவது உன்னை தடுக்கிறாங்களா, நீ போவாதீங்க ஐயா போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் தொலைன்றோம். இருந்த உயிரை வாங்காத. இந்த ஒரு பல இது ஒன்று சொல்லுவாங்க, கவிதை ஒன்று சொல்லுவாங்க, நீ எங்கே வேண்டுமானும் போய் இரு, எச்சில் நாய் போல் இல்லாமல் இதயம் உள்ளவனாய் இரு அப்படின்னு ஒரு பழமொழி, இது கவிதை ஒன்று சொல்லுவாங்க. அந்த கவிதை வந்து இவனை மாதிரி இவனை மாதிரி ஆளுங்களுக்கு வந்து ரொம்ப பொருந்தும். நீ எங்கேனாலும் இருப்பா, யார் உன்னை வேணான்னு சொன்னது? என் மதத்தில் உட்காந்துட்டு என்னுடைய மதத்தையே குறை சொல்லிகிட்டு இருக்காத. உனக்கு என்னுடைய மதம் பிடிக்கலன்னா ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா கோயிலுக்கு கோயிலாக போயிட்டுருக்காங்க, அவங்கள நிப்பாட்டு, போகாதம்மா, நான் வந்து கிறிஸ்தவனில் பெருமைப்படுறேன், பிறை கொடி பறக்குது, திமுக கொடி பறக்குது, அதனால் இந்து கோயிலுக்கு போகாதம்மான்னு உங்கள் அம்மாட்ட போய் சொல்லு.
இதில் என்னென்னா பெரிய கேவலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை கற்றுக் கொடுத்தது திமுக கழகம் அப்படிம்பானுங்க. திமுக இருக்க ஒரு இந்துக்கு ஒருத்தனுக்கும் சுயமரியாதையே கிடையாது. எவனுக்கா சுயமரியாதை கொஞ்சமாவது உடம்புல ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிறிஸ்தவ கூட்டத்தில் போயிட்டு பேசுகிறதும் முஸ்லீம் கூட்டத்தில் போய் பேசுகிறதும் வந்து முஸ்லீம் பற்றி பெருமைப்படுத்தி பேசிட்டு இந்துக்களோட விநாயகர் சதுர்த்தியை வந்து கேவலப்படுத்துகிற இவனுக்கு போய் ஓட்டு போகிறமே நினச்சிருக்கு பார்க்கணும் அவங்க. இல்லை இந்த கட்சியில் இருக்கிறதே கேவலம் நினச்சிருக்கணும். அதனால் சுயமரியாதையை பற்றி எந்த ஒரு திமுக காரனுக்கும் பேச தகுதி இல்லை. ஈவே ராமசாமி சொல்லியிருக்காரு, அவங்க இந்த பெரியாருன்னு கொண்டாடுற சொல்லியிருக்காரு, கடவுளை நம்பாதே, கடவுளை நம்பு நம்புகிறவன் காட்டு மிராண்டி அப்படின்ட்டு. இது வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்களா? இந்த பிறை கொடி பறக்கிற இடத்துல திமுக கொடி பறக்க விட்டுட்டு ஈவே ராமசாமியோட கொள்கைகளை வந்து நாங்கள் வந்து கடவுளை நம்ப மாட்டோம், கடவுளை நம்புகிறவன் காட்டு மிராண்டி, கடவுளை நம்புகிறவன் ப கடவுளை பரப்புகிறவன் முட்டாள், இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படின்னு உதயநிதி வந்து விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா திமுக கொடி அதுக்கு தான் வந்துச்சு. இல்லை தந்தை பெரியார் தூக்கி போட்டுட்டு நீங்கள் வந்து இப்படி அந்த சைடு வந்து நின்றுக்கிடுங்க, நாங்கள் வந்து கிறிஸ்தவருக்கு முஸ்லீமுக்கு வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ரெண்டு குதிரைகளும் சவாரி செய்யவே முடியாது. இவர் என்ன செய்ய இந்துக்களை வந்து ரொம்ப இழிச்ச வேணாம்னு நினச்சிட்டே இருக்கார். அதனால் நீங்கள் வந்து உதயநிதி வந்து ஒரு விஷயம் தெளிவாக விளக்கணும். உனக்கு வந்து திமுக கொள்கை என்ன? கடவுளை நம்பக்கூடாது, பகுத்தறிவு. அப்போ பகுத்தறிவு பேசிக்கிட்டு பிறைக்கொடி வாசலில் போய் திமுக கொடி பறக்கும் அப்படின்னா ஒன்று ஒன்றை ஏற்றுக்கிற அவனுங்க முட்டாளாக இருக்கணும், இல்லை அவனை ஏற்றுக்க சொல்லிவிட்டு அவன் ஏற்றுப்பான்னு நினைக்கிற பற்றியா நீ முட்டாளாக இருக்கணும். அதில் நீ எந்த மத கூட்டத்துக்கும் போ, ஆனால் இந்து மதத்தை இழிவுபடுத்த நினச்சிட்டு அவங்கள இழிவுபடுத்தாத. அவனுக்கு காலில் போய் விழலாம், நீ அவங்களுக்கு கொடியேற்ற சொல்லாத, எவனை ஏற்றவும் மாட்டான். அவன் ஒன்றை எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வச்சுருப்பானுங்க அவனுங்க. ஒவ்வொரு இந்துவும் அவங்கள பொறுத்தவரை காபீர்கள். அதில் நீ அவங்கள பொறுத்தவரை காபீர் தான். அதே போல் ஞானஸ்தானம் எடுக்காத கிறிஸ்தவனை வந்து அவங்க கிறிஸ்தவரை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதுக்கு தான் உனக்கு போட்டியாக தான் இப்போ அந்த ஜோசப் விஜய் உள்ளே இறங்கியிருக்காரு. நீ அதுக்காக வந்து என்ன தான் பல்ட்டி அடித்தாலும் கிறிஸ்தவன் ஓட்ட போகிறான், ஜோசப் விஜய் கொண்டு போக போகிறாரு. நீ வந்து அதனால் இந்து மதத்தை இழிவுபடுத்திட்டு இந்துக்களை இழிவுபடுத்தி கொண்டு ஒரு முதல் துணை முதலமைச்சராக நீடிக்கிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. உங்களுக்கு தகு துணை முதலமைச்சராக நீடி தகுதியே கிடையாது உங்களுக்கு. ஏன்னா எந்த ஒரு மதத்திற்கு ஆதரவாக பேசக்கூடாது, எந்த ஒரு மதத்தை சார்ந்து இருக்க மாட்டேன்னு சொல்லி தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இல்லை முதல் இனிமேல் அடுத்த எலெக்ஷனில் நிற்கும் போது சொல்லி அறிவிச்சுட்டே நில்லுங்க. திமுக வந்து கிறிஸ்தவர்களுக்கு வந்து போராடுவோம், முஸ்லீம்களுக்கு போராடுவோம், இந்துக்களுக்காக எந்த விதத்திலும் போராட மாட்டோம், இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம், இந்துக்களை மதிக்க மாட்டோம், இந்து தெய்வங்களை மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தேர்தலில் நில்லுங்க. நீங்கள் உண்மையிலே பெரிய ஆண்மை உள்ள ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லுங்க, இந்த தன்மானம் உள்ள இயக்கம், சுயமரியாதை உள்ள இயக்கம், அந்த மாதிரி சமூக நீதி காத்த இயக்கம் அப்படின்னு நான் ஏற்றுக்கிறேன். அப்போ ஏற்றுக்கிறேன். உங்களில் யாராவது ஒரு திமுக உங்கள் அப்பா ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்காக இருக்கட்டும், இல்லை உங்கள் அக்கா உங்கள் அத்தை கனிமொழியாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் ஒரு பொதுக்கூட்டத்தில் இல்லை ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லுங்கள், நாங்கள் வந்து திமுக வந்து இனிமேட்டு வந்து கிறிஸ்தவர்களுக்காக தான் போராடணும், கிறிஸ்தவர்களை பெருமை எடுக்கணும், கிறிஸ்தவர்களுக்கு தான் போராடுவோம், பிறைக்கொடி ஏற்ற சொல்லியிருக்கோம், பிறைக்கொடி ஏற்ற இடங்களுக்கு திமுக கொடி பறக்கும்னு சொல்லியிருக்கோம். அதனால் திமுக வந்து இனிமேட்டு முஸ்லீம் மட்டும்தான் போராடும், விநாயகர் சதுர்த்தி சொல்ல மாட்டோம், கிருஷ்ண ஜெயந்தி சொல்ல மாட்டோம், இந்து பண்டிகை எதுக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டோம், அதனால் இந்துக்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்துக்களை மனிதர்களாக மதிக்க மாட்டோம், இந்துக்களை ஓட்டு எங்களுக்கு தேவையில்லைன்னு அறிவிச்சுட்டு இல்லைங்க. அப்போ நீ ஆம்பளை நாங்கள் ஒத்துக்கிறோம்.